வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். ஒரு பத்தே நிமிஷத்தில் இட்லி, தோசை, ஊத்தப்பம், பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கெல்லாம் கூட இது மாதிரி தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் போல் சீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு சேர்த்து மிக்சியில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அஞ்சு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். அதேமாதிரி பெரிய பல்லாக ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து அஞ்சுலேருந்து ஒரு ஆறு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். அதேமாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நமக்கு பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து தாராளமாகவே விட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடாயிருச்சு. இதில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சைடிஷ் வந்து நல்லா தண்ணியாகவே இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை நல்லா அதிகப்படுத்திட்டு குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டுட்டு ஸ்டீம்லாம் இறங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ சால்னா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு அருமையான சால்னா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்துருச்சு பாருங்க. கன்சிஸ்டன்சியும் அழகாக சூப்பராக இருக்குது. கரெக்டான லெவலில் இருக்குது. இது வந்து இட்லி, தோசை, பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.